ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஜீரகம் போட்டு தாளிச்சுக்கலாம். ஜீரகம் பொரிஞ்சோன்னே ரெண்டு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை அது கூட போட்டுக்கலாம். அதே மாதிரி ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் அது கூட போட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். எப்போ வேணாலும் நம்ம ஈவினிங் செய்யணும் அப்படின்னா காலையிலேயே பாஸ்தாவை வேக வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா ஈவினிங் ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளியை வதக்கிட்டு அது கூட போட்டுக்கலாம். காலையில் செய்யணுன்னா நைட்டு வேக வச்சிட்டோம்னா காலையில் எடுத்து அதை செஞ்சிடலாம். ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸ்கூலுக்கு கொடுத்து விட்ற மாதிரி இருக்கிறப்ப ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாமே செஞ்சு முடித்து ஆஃப் பண்ணோன்னே லெமன் கொஞ்சம் புழிஞ்சிட்டோம்னா கெட்டு போகாமல் ரொம்ப நாளைக்கு இருக்கும். தனியா பவுடர், தேவையான அளவு தண்ணி விட்டாச்சு, மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள் போட்டாச்சு. இது நல்லா எல்லாமே வெந்து கெட்டி ஆனோன்னே கொஞ்சமாக தண்ணி இருக்கிறப்பயே நம்ம பாஸ்தாவை மிக்ஸ் பண்ணோம்னா தான் அந்த எல்லா மசாலாவும் அது கூட சேர்ந்து கரெக்டாக இருக்கும். ம மசாலாக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து பாஸ்தாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாஸ்தாவை நிறையா போட்டுட்டு மசாலா இல்லாட்டினாலும் அந்த டேஸ்ட் இருக்காது. நிறைய மசாலா இருந்து பத்தாமல் இருந்துச்சுனாலும் பாஸ்தா அதுவும் டேஸ்ட் இருக்காது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக பாஸ்தா போட்டு மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு பத்தாத மாதிரி இருந்தது, மசாலா நிறையா இருக்கிற மாதிரி இருந்ததுனால நான் வந்து எக்ஸ்ட்ரா பாஸ்தாவையும் அது கூட போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இதை இறக்கிறதுக்கு முன்னாடி சிக்கன் மசாலா பவுடரை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சூட்லேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இறக்குனோம்னா அந்த சிக்கன் மசாலா பவுட்ரு வாசனையோடு ரொம்ப நல்லா இருந்தது. மட்டன் மசாலா பவுடர் போட்டுக்கலாம், ஆரிகோனோ போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். இத்தாலியன் மசாலாஸ் எது வேணாலும் போட்டுக்கலாம். இத்தாலியன் சீசனிங் போட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கு. இதில் கெச்சப் ஊற்றிக்கலாம், எல்லாமே நம்ம இஷ்டம். நான் அன்றைக்கி இப்படி தான் சிம்பிளாக பண்ணியிருந்தேன். இதில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றினாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you, thanks for வாட்சிங்.